பாண்டிச்சேரியின் மிகப்பெரிய போட்டில் பறக்கும் தமிழக வெற்றி கழக கொடி. பிரபல செய்தி வாசிப்பாளர் வெளியிட்ட வீடியோ வைரல். தலைவர் விஜயின் அரசியல் வருகையை மக்கள் கொண்டாடி வருகின்றனர். திமுக மற்றும் அதிமுக கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு வலுவான கட்சி வர வேண்டும் என மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் சரியாக தலைவர் விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கியுள்ளார். அவருக்கு சினிமா துறையில் இருக்கும் வரவேற்பிற்கு இன்னும் 10 வருடங்கள் உச்ச நட்சத்திரமாக ஜொலிக்கும் வாய்ப்பு உண்டு. இருப்பினும் தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் வலுவாய்ந்த திமுகவை எதிர்த்து அரசியலில் களமிறங்கியுள்ளார். மக்களும் அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். இதை அவரது ஒவ்வொரு மாநாட்டு நிகழ்வுகளும் நமக்கு உறுதி செய்கிறது. விஜயின் ஒவ்வொரு மக்கள் சந்திப்பின் போதும் கட்டுக்கடங்காமல் மக்கள் கூட்டம் பெருகி அவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசாரை திணறி வருவதை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு மக்கள் பலம் அவருக்கு பெருகி வருகிறது. தற்போது பாண்டிச்சேரியிலும் தலைவர் விஜய்க்கு இருக்கும் ஆதரவை மக்கள் வித்தியாசமான முறையில் வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த வரிசையில் வெளியாகி இருக்கும் ஒரு வீடியோ தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது. அந்த வீடியோவில் பிரபல செய்தி வாசிப்பாளர் ஒருவர் பாண்டிச்சேரியில் தலைவர் விஜய்க்கு இருக்கும் வரவேற்பை வெளிக்காட்டியுள்ளார். அவர் அந்த வீடியோவில் பாண்டிச்சேரியில் இருக்கும் மிகப்பெரிய மீன்பிடி போட்டை பற்றி பேசி வருகிறார். இந்த போட் தான் பாண்டிச்சேரியிலேயே மிகப்பெரிய போட், இதன் விலை 1.5 கோடி ரூபாய் எனவும் பேசிக் கொண்டிருக்க அந்த போட்டில் தலைவர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழக கொடி பறக்க விடப்பட்டிருந்தது. அதை பார்த்த அந்த செய்தி வாசிப்பாளரோ இந்த போட்டோட ஓனர் விஜய் அண்ணாவோட ஃபேன் போல தமிழக வெற்றி கழக கொடி பறந்துட்டு இருக்கு என பேசி வீடியோ ஒன்றை பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ தான் தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது.